பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
மகிழ்ச்சி, ஆனந்தம். நன்றி குருவே, நன்றி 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 நன்றி. ஸோ இன்னைக்கு பயிற்சி, தியான பயிற்சி வந்து மனதை வந்து கையாலும் கண்டுகொள்ளாத ஒரு பயிற்சி. நல்லா சொல்லியிருக்கீங்க. இந்த உதாரணம், இந்த நாய் வாலை பிடிக்கிறது வந்து அருமையான உதாரணம், நல்லா புரியுது. பட் மனதே இல்லாமல் போகும் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து நம்ம தூங்கும்போது அந்த நிலையில இருக்கும். அது நம்ம பல குருமார்கள் சொல்லி நீங்களும் சொல்லிடலாம் அறிந்தது. ஸோ மனதும் எண்ணமும் ஒன்றுதான் அப்படின்ற அப்படின்றத நம்ம பிரிக்க முடியாது. நான் என்ன கேட்க வரேன் அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போது அந்த கண்களை வந்து உங்களுடைய புகைப்படத்தில் அந்த கண்களை அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது ஏன்னு நான் கேட்டிருந்தேன். எங்களுடைய கர்ம வினைகளை தாங்கள் தீர்ப்பதாக எனக்கு பதில் சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த அந்த சக்தி, அந்த கண்ணு மூலியமாக எங்கள் கர்ம வினைகளை தீர்க்கிறது வந்து அந்த மனதை கொண்டு அந்த எண்ணத்தின் மூலம்தான் அது நடைபெற முடியும் அப்படின்றது இப்போ வந்து என்னுடைய சிந்தனை. ஸோ அப்போ வந்து அந்த எண்ணம் வந்து அந்த மனதால் தான் வந்து அது வந்து நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது அந்த மனது வந்து நம்மளுக்கு தேவைப்படுது, இருக்கணும். மனதால் தான் இந்த மாதிரி கர்ம வினைகளை எல்லாம் வந்து டெலிபதி மூலியமா அங்கிருந்தே வந்து தொலைதூர கர்ம வினைகளை தீர்க்கும் ஒரு விஷயம். அதனால அந்த மனது வந்து இல்லாமல் போகுது அப்படின்னாக்கா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும் நம்ம இல்லாமல் போயிட்டு மீண்டும் மனதை வந்து நம்ம கொண்டாந்துடணுமா, இல்லை டோட்டலாகவே இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு நாளில் மனதே இல்லாமல் இருக்கணுமா? ஏன்னா இந்த மனது வந்து இல்லாமல் சில புரிதல்களை நான் வந்து ட்ரை பண்ணும்போது என்னால் இருக்கவே முடியல.
ஸோ அது ஒரு மாதிரி அந்த உயிர் இல்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. நான் எதுவும் பயிற்சி இல்லாமல் பண்ணுறேன், ஒரு புரிதல் தான். இந்த மாதிரி மனது இல்லாமல் இருக்கிறதுக்கான சில அறிவுரைகளை கேட்டு ஆமாம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு அந்த புரிதலுக்கு கொண்டாடும் போதே வந்து அந்த மனது இல்லாமல் இருக்கும்போது ஏதோ ஒரு உயிர் இல்லாமல் ஒரு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து, அப்பா சாமி இது ரொம்ப டேஞ்சர் புல் இருக்கு அப்படின்ற மாதிரி நினச்சி மனது இருக்குது நம்ம மனது இருக்குது நம்மளுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு முடிவெடுத்து மீண்டும் அந்த கருத்துக்களை எல்லாம் வந்து அழிச்ச மாதிரி ஒரு நேரம் இருந்திருக்கு. ஸோ நான் இப்போ ஃபைன் டு என்ன கேள்வின்னா வந்து நீங்கள் செய்யறது வந்து அந்த டெலிபதி மூலியம் கர்ம வினைகளை தீர்க்கிறது மனதால் தானே அப்படின்ற ஒரு சிந்தனை எனக்கு வருது. அதற்கு மட்டும் விளக்கம் தாருங்கள். நன்றி குருவே.
ஐயா வணக்கம். மூன்று விளக்கங்கள் தேவைப்படுது. ஒன்று வந்து மனமே இல்லாமல் போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. மனம் இல்லாமலாம் போகாதுங்கய்யா. மனம் இல்லாமல் நம்ம உயிர் வாழ முடியாது. உடம்பு, உசுறு, மனசு, அது இல்லாமல் ஒரு சில விஷயங்கள் இல்லை. இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம இருக்கோம். அது நம்ம இந்த பிறப்பற்று போகிற வரைக்குமே அது கூட இருக்கணும். அது இல்லாமல் நம்மளால் உயிர் வாழ முடியாது. ஸோ அதனால் மனம் இல்லாமல் போகாது. மனம் அங்கே தான் இருக்கும். எண்ணமில்லா நிலை, மனதிலிருந்து தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிற மனது வந்து அந்த எண்ணமில்லாத நிலைக்கு போகும். அந்த எண்ணமில்லாத நிலை தான் மனமற்ற நிலைன்னு தவறாக சொல்கிறாங்க. அது மனமற்ற நிலை இல்லை, எண்ணமற்ற நிலை. ஒன்று, மனம் இல்லாமல் போகாது. மனம் இருந்தால்தான் உயிர் வாழ முடியும். அது எண்ணமற்ற நிலை. ரெண்டாவது விஷயம், கண் வழியாக பார்த்துட்டு தூர திருஷ்டி வழியாக அதை வந்து அப்படிலாம் கர்ம வினையை வந்து அகற்ற முடியாதுங்கய்யா. தூரதிருஷ்டி அப்படிங்கிறதுனா தூரத்தில் இருக்கிற ஒருத்தர் என்ன நினைக்கிறாருன்னு நம்ம இங்கிருந்து தெரிஞ்சுக்கிற விஷயம். அது அந்த அளவுக்கு நம்ம மனமய கோஷத்தை விரிக்க தெரியணும். அதுக்கும் மனம் தேவைப்படுது. அந்த மன அவர் எங்கே இருக்காரோ, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கண்டால் அவர் இருக்காருன்னா அந்த அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் மனமய கோஷத்தினால விரிக்க முடிஞ்சதுன்னா அது ஒரு சில வித்தைகள் கற்றுக்கிட்டிங்கன்னா அவர் மனசில் என்ன நினைக்கிறாருன்னு கண்டுபிடிக்க முடியும். அதை பயன்படுத்தி கண் வழியாக போய் கர்ம வினைகள்லாம் அழிக்க முடியாது. கர்ம மூணாவது விஷயம் கர்ம வினைகளை அழிக்கிறது. கர்ம கர்ம நிவர்த்தி அப்படிங்கிற நிறைய ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸ் மூலியமாக பண்ணுறது. அது கர்மா அப்படின்னால என்னென்னு கேட்டிங்கன்னா அது பதிவு, அது ஒரு டேட்டா. இப்போ நீங்கள் கேட்டீங்க, என்கிட்ட பேசுகிறீங்க இல்லையா, அந்த டேட்டா ஒன்று ஒன்றுமே வந்து என்ன பண்ணணும்னா நம்மளோட ஹார்ட் டிஸ்கில் ஸ்டோர் ஆகிக்கிட்டே வரும். சித்தன் சொல்கிற ஹார்ட் டிஸ்கில் ஸ்டோர் ஆகிக்கிட்டே வரும். இந்த மாதிரியான ஸ்டோரேஜ் தான் நம்ம கர்மான்னு சொல்கிறது. இந்த மாதிரி ஏற்கனவே இருக்கிற ஸ்டோரேஜை வந்து நம்ம காலி பண்ணுறதுக்காக தான் இந்த பரத்தை எடுத்திருக்கோம்.
ஸோ உங்களோட இன்னும் நிறைய டேட்டாஸ் முற்பிறவியில் நீங்கள் பண்ணது இருக்கும், இப்போ அட் ப்ரெசன்ட் உங்கள்கிட்ட இருக்கும், இனிமேல் பண்ண போகிறது இருக்குது. இந்த மாதிரி டேட்டாஸ் இருக்குது. இந்த டேட்டா வந்து சூட்சுமமாக இருக்கும். அதாவது தெளிவாக நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படம் சின்ன இதில் கன்வெர்ட் ஆகி ஒரு சிடியில் வருது, ஒரு ஃபோனில் பார்க்க முடியுது. அது ஒரு நம்ம அதையும் கன்வெர்ட் பண்ண ஒரு பென்ட்ரைவில் கொண்டு வரோம், அதை ப்ளூடூத் வழியாக அனுப்புகிறோம், கண்ணுக்கே தெரியாமல் அது போகுது. ஸோ அதாவது ஸ்தூலமாக பெருசாக இருக்கிற ஒரு விஷயம் சின்ன சின்னதாக கன்வெர்ட் ஆகி சூட்சுமமாக ஆகுது. அந்த மாதிரி தான் இந்த டேட்டாஸ் வந்து நம்மளுடைய மனதில் வந்து ஸ்டோர் ஆகும். அப்போ ஆழத்தில் இருக்கக்கூடிய மேலே இருக்க டேட்டாஸ் தீர தீர ஆழத்தில் இருக்க டேட்டாஸ் எண்ணங்களாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி அங்கே இருக்கிறத வந்து நம்ம கன்வெர்ட் ப்ளூடூத் வழியாக இருக்கிறத வந்து மறுபடியும் டிஸ்பிளேயில் கொண்டு வந்து மறுபடியும் நம்ம திரையில் வந்து படம் ஓட்ட முடியும். அந்த மாதிரி பதிவுகளை வெளியெடுத்து அதை வந்து டெஸ்ட்ராய் பண்ணுறது தான் நிவர்த்திங்கிறது. அது நிறைய மெத்தட் இருக்குது. அது நம்ம கண் வழியாக அதுக்காக போகிறோம்னா லாஸ்ட் பர்த் போக முடியும். உங்களோட க கண் வழியாக போய் லாஸ்ட் பர்த்லாம் போய் பார்க்க முடியும். அந்த மாதிரி லாஸ்ட் பர்த்து பார்த்துட்டு அதற்கான அமைப்பு ஏதாவது இருக்கா, இந்த இந்த தியானம் கற்றுக்கொள்வதற்கான அமைப்பு போன பிறகுலேருந்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார், அதற்கான அமைப்பு இருக்கா, இவருக்கு இதுக்கு சொல்லிக் கொடுத்த செட் ஆகுமா அப்படின்னு பார்க்கறதுக்காக அந்த ஃபோட்டோஸோட கண்களை யூஸ் பண்ணுறோம். அவ்வளோதான். கண் வழியாக போய் என்ன பண்ணலான்னா அவங்களோட லாஸ்ட் பர்த்தை பார்க்க முடியும். அது ஒரு சின்ன டெக்னிக். அதுக்கான தகுதியை நமக்கு வரும்போது அந்த டெக்னிக் கற்றுட்டு நம்ம யார் வேணாலும் செய்யலாம். ஸோ இதுதான் நீங்கள் கேட்ட மூணு கேள்வி. மனமற்ற நிலைக்கு மனமற்ற நிலைன்னு எண்ணமற்ற நிலைன்னு ஒன்று தான் இருக்கும் இல்லையா, மனமற்ற நிலைன்னு ஒன்று கிடையாது. மனமில்லாமல் போயிட்டால் உன்னால் உயிர் வாழ முடியாது. தூரதிஷ்டி ரெண்டாவது இது. கண் வழியாக பார்த்துக்கிறது இந்த மாதிரி தான் கர்ம நிவர்த்தி. அது அது நிறைய மெத்தட்ஸ் இருக்குது, அது சொல்லவும் முடியாது, அந்த இடத்துல சொல்லவும் கூடாது. நீங்கள் கேட்ட கேள்விக்கு தாங்க என் பதில். அப்புறமா ஒரு இந்த மனமற்ற நிலையை நான் ஒரு சில கணங்கள் பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருந்தது, வெரி டேஞ்சர் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டேன் அப்படிங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. தண்ணியில் பிடிச்சி தள்ளி விட்டோம்னு வச்சுங்களேன், அது வந்து உயிர் போகிற அந்த பயத்தை பார்த்துருக்கீங்கன்னா தத்தக்காப்பு தான் தண்ணி குடிச்சு தடுமாறுவாங்க. அடியே அப்பா இதோட ஒரு மோசமான செயலில் தப்பிச்சா போதுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் மேலே வந்ததுக்கப்புறம் அவங்க தண்ணியில் குதிச்சோன்னா குதிக்கவே மாட்டாங்க. ஆனால் நீச்சல் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் மேலே வந்து சொரப்பான் அடிப்பாங்க. அந்த மாதிரி தான் இது. ஒன்றும் பெரிய கம்பசத்திரம்லாம் கிடையாது. தண்ணிக்குள்ள விழுகும் போது அது திக்குமுக்காடுற மாதிரி ஒரு கணம் வந்து நம்ம ப்ராப்பரான வேல போகாமல் ஏதோ ஒரு இதில் நமக்கு அந்த மனமற்ற நிலைங்கிறது நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம பயந்து போய்டுறோம். ஐயோ அப்பா இதில் ரொம்ப டேஞ்சராக இருக்குது, இது நம்ம உயிரே வாழ முடியாத இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஏதோ ஒரு சம்பவங்களில் எல்லாருக்கும் தினந்தோறும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் ரொம்ப ஃப்ராக்சர் ஆஃப் செகண்ட் நடக்கிறதுனால அவங்க வந்து உணர்றதில்லை.
ரெண்டு வினாடி மூணு வினாடி அது இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு பய உணர்வு வந்துடுது, அவ்வளோதான். ப்ராப்பராக கற்றுக்கிட்டு அதை ஒரு நீச்சல் கற்றுக்கிற முறையோடு அதை நீச்சல் கற்றுக்கிட்டோம்னா நீச்சல் பயமானது கிடையாது. நம்ம நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கையில என்ன பண்ணுவாங்க, தூக்கி கிணத்துல தொப்புன்னு போட்டுருவாங்க. சரக்குட கொடுக்குற குழந்தை தண்ணி குடிச்சு மூக்கில் ஏறி தட்டக்கா பட்டக்கான் இருக்குல்ல, பின்னாலே மாமா செத்து பேரை வெட்டி குதிப்பார். குதிச்சு நம்மளை பிடிச்சி தூக்கி அப்புறமா க அடியில் கையை கொடுத்து சொல்லி கொடுப்பாங்க. அந்த முதலிலே பயம் வந்துடும் தண்ணினா. அதுக்கப்புறம் கற்றுக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவங்க விட மாட்டாங்க. ஏன்னா நம்ம அவங்கள தப்பிச்சு போக முடியாது. நம்ம சிறு உடல் சுற்றி சுற்றி அவங்க இருப்பாங்க, இங்கிருந்து அங்கே போடுவாங்க, அங்கிருந்து வேறு வழியே இல்லாமல் உயிருக்கு பயந்து நம்ம நீச்சல் கற்றுக்கிறோம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, ப்ராப்பராக ஒரு ஸ்விம்மிங் பூலில் க நல்லா கழுத்தளவு இருக்கிற தண்ணியில் அதுக்கு தகுந்த மாதிரி கார்டெல்லாம் போட்டு ஏர் பேக் கட்டி ஸ்விம்மிங் கற்றுக்கு தராங்க, நீச்சல் கற்றுக்குறாங்க. தண்ணிங்கிற பயம் இல்லாமல் இருக்குது அவங்களுக்கு. அந்த மாதிரி தான் அந்த முதல்ல ஒரு பயப்படுறதுனால நமக்கு ஐயோ தண்ணியை பார்த்தே பயம் வந்துடக்கூடாது. மனமற்ற நிலைங்கிறது ஒரு அற்புதமான நிலை. அந்த எண்ணமற்ற நிலைங்கிறது மனதிலிருந்து வரக்கூடிய அந்த எண்ணமற்ற நிலை எப்போ சார் வரும்? அதான் டேட்டாஸ் இருந்தால் அந்த டேட்டாஸோட வைப்ரேஷன் தான் எண்ணம்னு சொல்கிறது. அந்த டேட்டாஸ் எல்லாம் நம்ம டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம்னா அந்த டேட்டாஸ் இல்லாதனால டேட்டாஸோட வைப்ரேஷன் வராது. அப்போ மனம் அங்கே தான் இருக்கும், அந்த எண்ணமற்ற நிலையில் இருக்கும். அதாவது கர்மா சுத்திகரிப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்புறம் டெலிபதி மூலியமாக கர்ம வினைகளை தீர்க்க முடியாதுங்க ஐயா. டெலிபதிங்கிறது ஃபோன் மாதிரி, ஃபோன் இல்லாமல் ஃபோனை யூஸ் பண்ணாங்க ஒரு காலத்தில், தொலைத்தொடர்பு சாதனம் மாதிரி. அது மனதை யூஸ் பண்ணாங்க. மனதை யூஸ் பண்ணி ஃபோன் மாதிரி யூஸ் பண்ணதை டெலிபதின்னு சொல்கிறது. அப்புறம் இன்னொரு விஷயம், மனதை யூஸ் பண்ணி நம்ம வந்து அந்த கர்ம வினைகளை போக்குறோம் அப்படிங்கிறதும் முழுக்க முழுக்க சரியான செயல் இல்லை. மனதில் வந்து நிறைய பகுதி இருக்குது, அது ம நுட்பங்களை நிறைய கற்றுக்கணும். அதில் கோஷங்களில் மனதில் கோஷங்களில் கற்றுக்கணும். அதை வந்து விஞ்ஞானமய கோஷம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி செயல்கள் வந்து உள்ள வந்து பண்ணக்கூடிய விஷயம். அது சாதாரண விஷயம். நம்ம சிடி ரீரைட்டபிள் சிடியில் வந்து எப்படி வந்து அதை அழிச்சிட்டு மறுபடியும் வேற ஒன்று பதிவு பண்ணுறோம்ல, அந்த மாதிரி சிம்பிளான மேட்ரு தான் அது. லாஜிக்கலாக மெக்கானிக்கல் சயின்ஸ் படிக்கிற மாதிரி அல்லது ஒரு ஐடி படிக்கிற மாதிரி அதை நம்ம படித்தோம்னா ஒரு சாதாரண விஷயந்தான் அது. அதே ஃபார்முலா தான். ஒரு ஐடி ஃபீல்டில் நம்ம ஒரு டேட்டாஸை வந்து ஒரு பென்ட்ரைவில் இருக்கக்கூடிய ஒரு டேட்டாவை நம்ம வந்து டெலீட் பண்ணிவிட்டு இன்னொரு டேட்டா பண்ணுறோம், அல்லது ஃபார்மேட் அடிச்சுட்டு ஒன்று பண்ணுறோம், அதே மெத்தடு தான். அதே மாதிரி ஒரு ஹார்ட் டிஸ்க் தான் அந்த மைண்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதனால் டெலிவரி யூஸ் பண்ணி அதை பண்ண முடியாதுங்க ஐயா. ஆ நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?